திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, டிசம்பர் மாத பலன்களை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலில் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், அறிவியல் சார்ந்த விஷயங்கள், அதே போல் ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். அதையும் நீங்கள் பார்த்து பயன்பெறுங்கள். மேஷ ராசிக்குண்டான டிசம்பர் மாத பலன்களை பற்றி பார்க்கலாம். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் எட்டாம் வீட்டில் இருந்தாலும் ஆட்சி பலம் பெற்று இருக்கும் பொழுது இந்த மாதம் கடந்த மாதம் எல்லாமே கொஞ்சம் ஈக்குவலாக இருந்திருக்கும். நல்லதும் ஈக்குவலாக இருந்திருக்கும், கெட்டதும் ஈக்குவலாக இருந்திருக்கும். இப்போது அந்த செவ்வாய் பகவான் பார்த்துட்டிங்கன்னா பதினொன்றாம் தேதி உங்களுடைய ஒன்பதாம் வீட்டுக்கு வரப்போகிறார். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது திரிகோணஸ்தானம், லக்ஷ்மி ஸ்தானம் அப்படின்னு இதற்கு பெயர். அப்போ அந்த இடத்துல மேஷராசிக்கு உங்களுடைய ராசி அதிபதி வரும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே குறையும். பண வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் அது உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்குண்டான வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல் உயர்கல்வி படிக்கிறது, தீர்த்த யாத்திரை போ போவது, இதற்கெல்லாமே ஒரு நல்ல காலம் அப்படிங்கிறது நாம் எடுத்துக்கலாம். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான இடமா இருக்கிறதுனால ராசி அதிபதி அங்கே வரும் பொழுது நீங்கள் எதை செய்தாலும் பல மடங்கான வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. அடுத்து உங்களுக்கு ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே வீட்டில் தான் இருக்கிறார். இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் துலாமில், துலாத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் மற்றும் மூல திரிகோண வீடு ரொம்ப பலமாக இருக்கக்கூடிய ஒரு இடம். அப்போது ரெண்டாம் அதிபதி ஏழாம் வீட்டில் ஆட்சி பலம் பெறும் பொழுது திருமணம் கைகூடி வரும். பொருளாதார வளர்ச்சி நல்லா இருக்கும். இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வழி வகையில் உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக வந்துட்டே இருக்கும். திருமணம் சார்ந்த தடைகள் ரொம்ப நாளாக இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிங்கனாலும் கூட இந்த காலகட்டங்களில் திருமணம் நடப்பதற்குண்டான வாய்ப்பையும் இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து மூணு மற்றும் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவானும் உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறதுனால கடன் ஏதாவது இருந்தால் நிச்சயமாக நிவர்த்தி ஆவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். சகோதர ஒற்றுமை அதிகரிக்கும். இப்போ ஒன்பதுங்கும் போது பூர்வீக சொத்து சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அப்போ அதனால் ஏதாவது சகோதரர்களுக்குள்ள பங்காளி உறவுகளுக்குள்ள ஏதாவது சண்டை சச்சரவு இருந்தால் இந்த காலகட்டங்கள் அது உங்களுக்கு சாதகமாக சுமூகமாக முடிவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் நல்ல மருத்துவரோ அல்லது நல்ல நோய் நிவர்த்திக்குண்டான ஏதாவது ஒரு நல்ல மருந்துகளோ கிடைப்பதற்கும் நல்ல வாய்ப்புகளையும் இந்த புதன் பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி உங்களுக்கு வக்ரம் நிவர்த்தி ஆக போகிறார். ஒன்பதாம் அதிபதி வக்ரம் நிவர்த்தி ஆகிறாருங்க. அப்போ பூர்வீக சொத்துக்கள், அப்பா உறவுகள் மூலமாக இருந்து வந்த கசப்புகள் இது எல்லாமே விலகும். வெளிநாடு போவதற்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது அமைப்பு. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை நோக்கி வருவதனாலையும் ஒன்பதாம் இடத்தில் கிரகங்கள் இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக இந்த வ இந்த மாதம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். வேலை வாய்ப்பு, ஏன்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது வேலை வாய்ப்புங்கிறதுனால வேலை வாய்ப்பு தேடி வரும். நீங்கள் எதிர்பார்த்த வேலை நிச்சயமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. கூட யார் இருக்காருன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன், ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் பதினாறாம் தேதிக்கு மேலே ஒன்பதுக்கு வரார். அஞ்சு ஒன்பது தொடர்பு ஏற்பட்டாலே நிம்மதியான வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. நல்ல குரு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. குருமார்களுடைய ஆசைகள் நிச்சயமாக கிடைக்கும். தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு மாதமாக மேஷராசிக்கு இருக்கு. உங்களுக்கு கிடைத்த, அதாவது இந்த ராகு வந்து ஒன்றரை வருஷமா இருந்திருப்பார் இல்லைங்களா? இந்த ராகு ஒன்றரை வருஷமா இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நிறைய பழிபாவங்கள், கெட்ட பெயர்கள் இதெல்லாமே வந்திருக்கும். அதற்கு எல்லாமே ஒரு நல்ல தீர்வு, நல்ல பெயர் அப்படிங்கிறது இந்த மாதம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு சதவீதம் யோக காலங்கள் அப்படிங்கிறது தான் இந்த மாதத்தினுடைய பலன். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.